Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். நடந்து முடிந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வெறுப்பு பிரச்சாரம் செய்த 20 இடங்களில் பாஜக தோல்வி அடைந்திருக்கு. இதை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
தோல்வியில்லை, அடுத்தது பாருங்க, வரவே வராது. பாஜக வரவே வராது. இப்போ எனக்கு 4 புள்ளிங்க இருக்குது, 2 புள்ளிங்களை வந்து நான் கொடுக்க முடியுமா? என்கிட்ட 4 வீடு இருக்குது, 2 வீடை கொடுக்க முடியுமா? 4 மாடு இருக்குது, கொடுக்க முடியுமா? அப்படின்னா என்ன ஆட்சி, என்ன தலைவன்? அந்த மாதிரி தலைவனே தேவையே கிடையாது. இப்பயே தெரியுதா அவங்களுக்கு? தெரியுதா இல்லையா? ஜாதி வெறி, மத வெறி. இந்தியன்னா யார்? சுதந்திரம் வாங்கும்போது எல்லாம் ஒன்றா தான் சுதந்திரம் வாங்கினாங்க. இப்போ மட்டும் இந்து வேறு முஸ்லீம் வேறுன்னு பிரிக்கக்கூடாது. எல்லாம் ஒரே மக்கள், எல்லாம் ஒரே தமிழன், ஒரே மக்கள்.
இந்த நாட்டில் வந்து மோடி வந்து ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டு தான் அமைச்சிருக்கார். அந்த மைனாரிட்டி கவர்மெண்ட்டு தான் அவருக்கு கிடைச்ச காரணம் வந்து அவருடைய வெறுப்பு அரசியல். எங்கெங்கெல்லாம் போய் அவர் வெறுப்பு அரசியலை யூஸ் பண்ணாரோ அங்கெல்லாம் வந்து அவருக்கு ஜெயிக்கலை. முஸ்லீம்களுக்கு தாலியை பறித்து முஸ்லீம்கள்ட்ட கொடுத்துருவாங்க, பசுமாட்டை அறுத்து சாப்பிட்ருவாங்க, எல்லாமே நடந்துடும். ராகுல் காந்தி பண்ணி கொடுத்தாலும் பேசினார், அது ஒன்றும் வேலைக்கு ஆகலை. ரெண்டாவது, நீங்கள் நல்லா எடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க நிப்பாட்டின சீட்டு வந்து 400 சில்லறையா, இவங்க கூட்டணி இவர் பாஜக நிப்பாட்டின சீட்லேயோ அவங்க கட்சி கூட்டணி கட்சிக்காரவங்க நிப்பாட்டின சீட்லேயோ ஒரு முஸ்லீம் எம்பி கூட கிடையாது. ஒரு முஸ்லீம் எம்பியை கூட நிப்பாட்டல, முஸ்லீம்கள் கூட நிப்பாட்டல எம்பியாக கூட. ஏன்னா அந்த முஸ்லீம் எம்பியாக நிப்பாட்டாமல் இவங்க இது பண்ணிட்டாங்க.
பிரதமர் மோடி பாராளுமன்ற தேர்தலில் அவர் என்ன பேசணும்னு கடைபிடிக்கலை. தேர்தலை மீறினார், ஜனநாயகத்தெல்லாம் போட்டு காலில் போட்டு மிதிச்சிட்டாரு. திடீர்னு ஞான உதயம் பேசுகிறாரு, திடீர்னு வந்து நான் தான் வந்து இறைவனுடைய மறுபிறவின்னு சொன்னார். இதெல்லாம் அந்தந்த இட மாநிலங்களில் சில தகுந்தால போல் வேஷம் போட்டு பேசினார். கடைசியாக பாறையில் போய் உட்காந்துட்டார். விவேகானந்தர் பாறையில் உட்காந்து நான் வந்து அமைதியை கடைபிடிக்கும் போது எனக்கு வந்து ஞானம் கிடைக்க போகுதுன்ட்டு போயிட்டார். இப்படி பார்த்தீங்கன்னா வெறுப்பு பேச்சு அப்படின்னு சொல்லும்போது நிறைய வெறுப்பு பேச்சு பேசினார். கடுமையாக வெறுப்பு பேச்சு பேசினார். அது எப்படி பேசினார் அப்படின்னா, காங்கிரஸ் கட்சி என்பது இஸ்லாமிய மக்களுக்கு மாத்திரம் அது உறுதுணையாக இருக்குது. அந்த கட்சி ஆட்சிக்கெல்லாம் வரும்பொழுது வந்து வந்துருச்சு அப்படின்னா சரி, கழுத்தில் தொங்குற தாலி இருக்காது தாய்மார்களே, அதெல்லாம் அறுத்துருவானுங்க அப்படின்னு பச்சையாக பேசினார். இந்த வெறுப்பு பேச்செல்லாம் வந்து Uttar Pradesh த்தில் நிறைய பேசினார். அவர் பேசும்போது வந்து நிறைய இடங்கள்ல இப்போ என்னென்னா அது ஒரு விதமான சலசலப்பு மாத்திரம் இல்லை, மக்கள் மத்தியில் வந்து ஒரு அமைதி இல்லாமல் போயிடுச்சு.
ஒரு பிரதமரே வந்து இந்த மாதிரி பேசுகிறாரு. இவர் மீண்டும் அவர் ஆட்சிக்கு வந்தார்னா என்ன நடக்கும்? பெரிய விபத்து நடக்கும், ஒரு போர் கலவரம் மாதிரி இனவெறியோட பெரிய பதற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு எல்லாரும் பார்த்தாங்க. பெரிய அறிவுஜீவிகள்லாம் எச்சரிக்கை சொன்னாங்க. மீறி பேசினார். ஆனால் அவர் பேசின இடங்கள்ல பூரா படுதோல்வி. குறைந்தது வந்து 22 இடங்கள்ல ஏதோ வந்து அவருக்கு சரியாக பாதிப்பு, அது வெற்றி பெற முடியல அப்படின்னு.
வெறுப்பு பிரச்சாரம்னா எல்லாம் மாற்றி மாற்றி வந்து சொல்லிக்கிறது தான். இவங்களுக்கு ஆகாத அவங்க சொல்கிறது, அவங்களுக்கு ஆகாத இவங்க சொல்கிறதுன்னு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தால் வந்து ஏதோ தோல்வி அடைஞ்சிருக்கும். இந்த 20 தொகுதி மட்டும் தோல்வி இல்லை, மற்ற சில தொகுதிகளும் தோல்வி அடைஞ்சிருக்குது. உடனே இதுதான் காரணம் அதுதான் காரணம்லாம் அவங்க சொல்ல முடியாது.
நம்ம எதுக்கு நம்ம எங்கள் அப்பாலாம் வந்து 3 ஃபைட்டில் இருந்திருக்காரு. பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் எல்லா ஃபைட்டில் இருந்திருக்காரு. எங்கள் அப்பா இந்தியன் ஆர்மினா சும்மா கிடையாது, ஜுபேதார். தமிழ்நாடு வந்து 40-40 அடிச்சிருக்காங்கல்ல. தமிழ்நாடு எஜுகேஷன் உங்களுக்கு தெரியும். தமிழ்நாடு எல்லாம் வந்து பார்த்துட்டாங்க. தமிழ்நாடு ஓகே. மற்ற ஸ்டேட்டில் என்ன ஆச்சுன்னு சொல்லி யாரும் சொல்லி எதுவுமே பார்க்க முடியாது. தமிழ்நாடு என்ன பண்ணாங்கன்னா bjp இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். 200% இது உண்மையான விஷயம்.
தோக்கணும், பாஜகவே வரக்கூடாது. இது கூட வந்து கூட்டணியில் தான் வந்தது. சுயேட்சையாக நின்று இந்த பாஜக மட்டும் சுயேட்சையாக நிற்க சொல்லுங்க. அம்மா நின்ன மாதிரி எந்த கூட்டணியும் வேணாம் நிற்க சொல்லுங்க, ஜெயிக்கவும் மாட்டாங்க. எதனால ஜெயிக்க மாட்டாங்கன்னா பண்ணுற அராஜகம். வந்த அன்றைக்கே வந்து காசு செல்லாதுன்னு எத்தனை பேரை வந்து வயித்தறிச்சலை கொட்டிக்கினாங்க அவங்க.
மூணாவது மந்திரி சபை அமைச்சிருக்கார் இவர். இந்த மூணாவது மந்திரி சபைகளை இவ்வளோ பெரிய நாட்டில் ஒரு முஸ்லீம் ஒரு சமுதாயத்தை ஒதுக்கின மாதிரி ஒதுக்கி வச்சிருக்காரு. ஒரு மந்திரி சபையில் ஒரு துணை மந்திரி கூட கொடுக்கல. இது ஒரு சமுதாயத்தை ஒதுக்கி வச்ச மாதிரி. இந்த சமுதாய நாட்டில் பல தியாகங்களை செஞ்சுருக்கு. இந்த நாட்டுக்காக பல போராட்டங்களை பண்ணியிருக்கு, பல வெள்ளைக்காரனை எதிர்த்து பல இதெல்லாம் பண்ணியிருக்கு. இதுக்கெல்லாம் சமுதாயத்துக்கு வந்து அவர் பண்ணவே இல்லை. ஒரு RSS உடைய சித்தாந்தத்தில் இவர் உருவாகியிருக்கார். இவர் அப்படி தான் பண்ணுவார். என்ன இதை புரிஞ்சுக்கிறாம என்ன சில மக்கள் வந்து இவங்களுக்கு ஓட்டு போட்டு மறுபடியும் வர வச்சுருக்காங்க. ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் ஆக்கியிருக்காங்க. ஏன்னா ஒரு 40 சீட்டு கூட வந்தால் தெரிஞ்சிருக்கும். இந்தியா கூட்டணியில் ஒரு 26 எம்பிக்கள் இருக்காங்க, சிறுபான்மை எம்பிக்கள் இல்லையா? இந்த இதை கூட வந்து அவங்க இது பண்ணுறாங்க. முஸ்லீம்கள் இந்த நாட்டில் இந்த நாட்டுக்காக எவ்வளோ தியாகம் பண்ணுறாங்க. திப்பு சுல்தான், அப்துல் கலாம் ஆசாத், மௌலானா அப்துல் கலாம் ஆசாத் அடிமை நாட்டில் போய் நான் இறந்து போக மாட்டேன்ட்டு அங்கே இறந்து போனவர். அவர் வெளிநாட்டிலே உடல் அடக்கம் பண்ணவர். எப்படிலாம் தியாகம் பண்ணியிருக்காரு. ஏன்னா தியாகம் பண்ண ஒரு சமுதாயத்தை ஒதுக்கி வச்சுருக்காங்க இவங்க. இவரை போய் நம்ம என்ன பேச முடியுதுல? உடனே இந்த ஆள் செய்வான். இப்போ மட்டும் அந்த ஆள் மட்டும் 300 சீட்டு வந்திருந்தாண்டா நாட்டை அழிச்சிருப்பான்.
அவன் ஒரே சட்டம், ஒரே தேர்தல், ஒரே இது, ஒரே ஆட்சி, அப்படி தான் வந்திருக்கும். மன்னர் ஆட்சி கொண்டு வந்திருப்பார். இப்போ ஓரளவு வந்து உங்களுக்கு இது வந்து இப்போ மைனாரிட்டி கவர்மெண்ட்டு தான். இந்த மைனாரிட்டி கவர்மெண்ட்டு என்ன செய்யுதுன்னு பார்ப்போம் போக போக.
இது எல்லா இடங்கள்லையும் போய் அந்த மாதிரி பேசியிருந்தாருன்னா கூட பெரிய பாதிப்பு வந்திருக்கும், கடுமையான தோல்வி வந்திருக்கும். கடுமையான தோல்வியை அவர் சந்திச்சிருப்பார். ஆட்சி அமைக்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கணும். இப்போ ரெண்டு பேருடைய சப்போர்ட்டில் நின்றுட்டு இருக்கிறாங்க, நிதிஷ்குமார் அவங்க இவங்கெல்லாம். அப்போ இதை மாதிரி சிஏ சட்டம் அந்த சட்டங்கள்லாம் நீங்கள் கொண்டு வரக்கூடாது, நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னு வச்சுங்க நாங்கள் அதுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டோங்கிறத நிபந்தனையோடு தான் அவங்க வந்து இன்றைக்கி நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் வந்து இன்றைக்கி நெருக்கடியை கொடுத்துருக்குறாங்க. அதனால் கஷ்டம். அந்த ஆட்சிக்கு என்னைக்கு எந்த நேரத்திலும் கீழே கவுழும், எந்த நேரம்னு இல்லை, எந்த நேரத்திலும் விழும். அதனால் அவரால் இப்போ என்னென்னா பல்லுடிஞ்ச பாம்பு போல் உட்காந்துக்கிட்டு இருக்கிறார், ஒன்றும் விஷம் இல்லாதபடி ஒடிஞ்சிக்கிட்டு இருக்கிறார்.
ஏதோ ஒரு 10 ஆண்டு ஆண்டு இருக்கிறாரு, கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுப்போமேன்னு கூட நினச்சிருக்கலாமே தவிர, மோடி அந்த ஊழல் பண்ணியிருக்காரு, இந்த ஊழல் பண்ணியிருக்கிறாரு, அது செஞ்சுருக்காரு, இது செய்யலாம் எதுவுமே சொல்லலை. மோடி வரக்கூடாது, மோடியே வேணாம் அப்படி தான் சொன்னாங்களே தவிர.
தமிழ்நாட்டில் 40 சீட்டு வரல, ஆனால் வந்து இந்தியாவில் வந்து மோடி வந்திருக்காரு, சரியா? அப்போ அது நம்ம ஜனநாயகத்துக்கு மதிப்பு கொடுத்து தான் ஆகணும்.
போய் பணமே செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்பாங்க மக்கள். காசு இருக்குது, 500 1000 இருக்குது, சாப்பிட காசு இல்லை, செல்லாதுன்ட்டாங்க. அப்போ அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அந்த மக்களுக்கெல்லாம் திருப்பியும் வந்து என்ன சொல்கிறது, அது குடியுரிமை சட்டம். குடியுரிமை சட்டம்னா என்ன? என்னம்மா குடியுரிமை சட்டம்னா என்னம்மா? நான் பாகிஸ்தானில் நான் வந்துட்டேன், இல்லை பம்பாயிலேருந்து வந்துட்டேன்னா, இல்லை மலேசியாவிலேருந்து வந்துட்டேன்னா, இதே நாட்டில் பிறந்தவன் தமிழ்நாடு, தமிழன். ஒரு தமிழனுக்கு வந்து ஒரு தமிழன் தான் உண்மையாக இருக்கணும்.
ஆமாம், இந்த 20 இடங்கள் மாதிரி இன்னொரு ஒரு 40 இடத்துல கையில் இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி ஆகி போயிருக்கும் இவருக்கு. ஏன்னா இவர் முற்றுப்புள்ளி ஆகிறதுக்கான சான்ஸ் கிடையாது. இதுதான் மெயின் காரணம். மக்கள் வந்து ஓரளவுக்கு தான் பாடம் போட்டிருக்காங்க, ஒன்றும் தக்க பாடம் கொடுக்கல ஒன்றும். ஏன்னா அகந்தையான பேச்சு, நான் கடவுளுங்கிற பேச்சு, அகந்தையான பேச்சு, இதெல்லாம் அந்த ஆள் வாயில் ரொம்ப சர்வசாதாரண அழிவுக்கான அறிகுறி. ஒரு மனிதன் எவன் ஒருத்தன் நான்கிற ஆணவத்தில் போகிறானோ அவன் அழிய போகிறான்னு அர்த்தம், அவன் அழிஞ்சிக்கிட்டு வரான்னு அர்த்தம். அந்த ஆள் அழிவு, பிஜேபியோடைய கட்சியுடைய அழிவு ஆரம்பமாயிருச்சு இந்த ஆளால்.
மக்கள் வந்து கடுமையான ஒரு பாடம் தான். இல்லைன்னா தான் வந்து அவர் 308 இடங்களில் வந்து மெஜாரிட்டியோடு வந்து அவர் வந்து மறுபடியும் வந்திருக்கணுமே. மக்கள் தீர்ப்பளிச்சிருக்காங்க. கடுமையான நல்ல தீர்ப்பு தான். இருந்த போதிலும் வந்து அந்த மக்கள் வந்து என்னென்னா இன்னும் வரவிடாமல் ஆக்கியிருக்கணும். ஒரு 60-70 இடங்களில் வந்து வரவிடாமல் வந்து நான் மெஜாரிட்டி கவர்மெண்ட் அந்த 240ன்னு சொல்கிறாங்களா, அது கூட இல்லாமல் இருந்திருக்கணும். ஒரு பொறுப்பு இல்லாதபடி இருந்திருக்கணும். அவர் இப்பவுமே முகம் சரியில்லை, முகங்கள்லாம் கோணலாக இருக்குது, ஒரு சிரிப்பான ஒரு கலகலப்பு இல்லை. அதனால் வந்து இந்த பாராளுமன்றம் மறுபடியும் நிலைக்குமாங்கிறது கூட சந்தேகமாக தான் இருக்குது.